வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூசியம் தாங்க. இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்ப்போம். கடலை அவிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைமா ஒரு கப், கோதுமைமா அரை கப், மஞ்சள், உப்பு அண்ட் அரை கப் சீனி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட் வந்து சீனியை வந்து நம்ம அவிச்சு வச்ச கடலை இருக்குது தானே, அவிச்சு வச்ச கடலைக்குள்ளே போயிட்டு அடித்து எடுக்க போகிறோம். அல்லாட்டிக்கு இடித்து எடுத்துக்கோங்க, சரியா? அதை ஒவ்வொருவர் கை ஒரே சைஸில் பிடிங்க. ஒவ்வொருவர் கை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அப்படி ஒரே அளவு வரலைன்னா நீங்கள் ஒரு கரண்டி, குவளை கரண்டி ஒன்று எடுத்து அந்த சைஸில் போட்டுக்கோங்க, ஓகே வரும். அதுக்கப்புறம் ஒரு டிஷ் எடுத்து அந்த டிஷ்ஷில் கடலை மாவை போட்டுக்கிறோம். கடலை மாவு போட்டு அதுக்கப்புறம் கோதுமை மாவு போட்டுக்கிறோம். கோதுமை மாவு போட்டு எடுத்து கொள்ளுறோம். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற மஞ்சள் அண்ட் உப்பு இரண்டையும் நல்லா கலக்கி கொள்ளுங்க சேர்த்து. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரிச்சு கொள்ளுங்க, சரியா? இதை வந்து நல்லா கலந்த பிறகு அதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்து அதோட பதத்துக்கு குழைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து ஒரேடியாக விடும்போது பிறகு நீங்கள் தண்ணி கூடிட்டுண்டு மாவை விட, இப்போ இந்த மா கூடிட்டுன்னு தண்ணியை விட மாறி மாறி செஞ்சுட்டு போக அப்படியே வீட்டை இருக்கிற சாமான் முடிஞ்சு அம்மாட்ட அடி உத வேண்டாம், சரி. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அதோட பதத்துக்கு எடுத்துக்கோங்க. கூழ் பதம் அது ஓகேயாக இருக்கும், சரியா? கூழும் கூழ் பதமும் தெரியலண்டா ஆகலும் தண்ணியாக இருக்காமல் ஓரளவு கெட்டியான பதத்துக்கு எடுத்துக்கோங்க, சரியா? புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க அண்ட் பெல் பட்டனை மறந்துடாதீங்க, ஓகே? அண்ட் இந்த பதம் தான் இது ஓகேயாக இருக்கும், இந்த பதம், சரியா? ஒரு விஷயம் தெரியுமா கைஸ், நான் வந்து அடுப்பில் வந்து வைக்கிறது வந்து நார்மலாக அடுப்பு போட்டில் இருந்த கேஸை வந்து நான் தூக்கி பேக்ரவுண்ட் நல்லா தானே இருக்கணும், அது கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி வீடியோ வேணும் தானே. ஸோ அதுக்காகவே நான் வந்து மாபிளில் தூக்கி வச்சேன், மாபிள் தட்டில் தூக்கி வச்சேன். அது கேஸ் கலண்டு கேஸ் வயர் வந்து கலண்டு கலண்டு விழுந்துச்சா, அப்போது சேஃப் இல்லைன்னுட்டு கரண்ட் வயர் கரண்ட் அடுப்பு தூக்கி வச்சா அது வேலை செய்யலை, இது சரி வராது ஓகே ரெண்டுட்டு திருப்பி நம்மளோட அடுப்பை தூக்கி வச்சுட்டு கரண்ட் அடுப்பை தூக்கி வச்சுட்டு நம்மளோட கேஸ் அடுப்புலையே தொடங்கியாச்சு. அப்புறம் சட்டியை வைக்கிறோம்.
எண்ணெயை ஊற்றுறோம். அதுக்கு முதல்ல அடுப்பை போட மறந்துடாதீங்க காய்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம பிடிச்சி வச்ச கடலை துவையலை அந்த கலவைக்குள்ளே போட்டு நல்லா உருட்டி எடுத்து பயல் சும்மா முக்கி அழணும். ஐயோ என்னை விட்டுருங்க ஐயான்னு அழுகிற அளவுக்கு முக்கி எடுத்துட்டு சுட சுட எண்ணெய்க்குள்ளே போட்டு சும்மா பொரித்து தக்க தக்கன்ற ஒரு கோல்டு நிறத்தில் எடுத்து அதை உங்களோட ட்ரேயில் வச்சு அதுக்கு நல்ல அழகான ஒரு டெக்கரேஷன் கொடுத்துட்டு எப்போவுமே என்ன சாப்பாடு செய்யணுனாலும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு செய்யும்போது அதை மனசால் செய்து பாருங்கள். உண்மையாகவே அது டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அப்புறம் வந்து வச்சுட்டு கண்டிப்பாக டெக்கரேட் பண்ண மறந்துடாதீங்க. டெக்கரேட் பண்ணும்போது அந்த அந்த நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டுக்கு ஒரு அழகு கொடுக்கும். அந்த பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். எப்போவுமே யாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னா மோஸ்ட்லி கூடுதலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சாப்பாடு அவங்க சமைச்ச ஒரு சுவையான சாப்பாடை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ண பார்ப்பாங்க. அதுபோல் உங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னா ஒரு சுவையான சாப்பாடை சமைச்சு அதை அன்போட பாசத்தோட அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. உண்மையாகவே இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. அண்ட் ஓகே, thank you, நன்றி, வணக்கம், பாய் பாய்.